ஊர் வாயில வந்துடும். ஏன்னா அவ்வளவு ஆண்டவர் நன்மையான காரியங்களை நம்மோடு கூட இணைந்து செய்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. வாசிக்கலாம். சங்கீதங்களின் புஸ்தகம் 119ஆம் அதிகாரம் 71வது வசனத்தை சற்று தியானிக்கலாம். சங்கீதங்களின் புஸ்தகம் 119 71வது வசனம்.
நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது,
நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால நான் உம்முடைய பிரமாணங்களை என்ன செய்தேன், நான் கற்றுக்கொண்டேன் என்று இங்கே சங்கீதக்காரர் தாவீது சொல்லுவதை இங்கே நாம பார்க்கிறோம்.
அதினால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன்.
அல்லேலூயா. தாவீது சொல்லுகிறான், இந்த கால வேளையில நான் ஆண்டவர்கிட்ட கேட்ட, ஆண்டவரே நான் என்ன பேசணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட கேட்கிற பொழுது கர்த்தர் எனக்கு சொன்ன ஒரு பகுதி இந்த நல்ல ஒரு வேத வார்த்தையை தந்தார். அல்லேலூயா. உபத்திரவப்பட்டது நல்லது, அதனால நான் என்ன செஞ்சேன், உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன் என்று இங்கே தாவீது சொல்லுகிறார். இன்றைக்கு நம்மளாம் நம்மளை பார்த்து கேட்டோம் அப்படின்னா உபத்திரவப்பட்டது நல்லதா கெட்டதான்னு சொன்னால் நம்மளாம் என்ன சொல்லுவோம்? என்ன வேணாலும் வரலாம், என்ன வரக்கூடாது, உபத்திரவம் மட்டும் வரக்கூடாதுன்னு நம்ம நினைப்போம், அப்படிதானே? ஆனால் தாவீது பாருங்க, தன்னுடைய வாழ்க்கையில உபத்திரவப்பட்டதெல்லாம், நான் உபத்திரவத்தை அடைஞ்சதெல்லாம் நல்லதுன்னு சொல்றார். அல்லேலூயா. அப்ப எந்த விதத்தில் அது நல்லது என்பதை மாத்திரம் இந்த நாட்களிலே நாம் தியானித்து கடந்து செல்லலாம். அப்போ ஒரு மனிதனுக்கு உபத்திரம் வருகிற பொழுது என்னென்ன காரியங்கள், உபத்திரம் வருவதனால நமக்கு என்ன நன்மைகள், உபத்திரம் வருவதனால நம்ம என்ன பார்க்கிறோம், எதை பெற்றுக்கொள்ளுகிறோம், எதை காண்கிறோம் அப்படிங்கிறத மாத்திரம் பார்த்து விட்டு கடந்து செல்லலாம். அல்லேலூயா. இன்றைக்கு அவர் சொல்லுவதோட தாவீது சொல்றதுனால நீங்களும் நானும் சொல்லலாம், நான் உபத்திரவப்பட்டது நல்லது. சொல்ல முடியுமா? நான் சொல்லுவேன், நான் உபத்திரவப்பட்டது நல்லதுன்னு நான் சொல்லுவேன். இந்த விளக்கத்தை கேட்டதுக்கு அப்புறம் அடுத்து நீங்களும் சொல்லிடுவீங்க, நான் உபத்திரவப்பட்டது நல்லது அப்படின்னு. உபத்திரவப்பட்டது நல்லதுன்னா நல்லதா கெட்டதான்னு சொல்லி எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு கேட்டால் யாருமே என்ன செய்ய மாட்டாங்க, ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஐயா என்ன வேணாலும் வரலாம், உபத்திரவம் மட்டும் என்ன செய்யக்கூடாது, வரவே கூடாது. ஏசப்பா சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொன்னாங்க? யோவான் 16ஆம் அதிகாரம் எடுக்க வேண்டாம். ஏசப்பா சொல்லியிருக்கிற கவனம் மாத்திரம் இருந்த போதும். என்ன சொல்றாங்கன்னா 16ல, இந்த உலகத்துல என்ன உண்டு? உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் என்ன செஞ்சேன்? உலகத்தை ஜெயித்தேன். உபத்திரம் உண்டுன்னுட்டு போயிட்டார். உபத்திரம் வராதுப்பான்னு சொன்னாரா? உபத்திரம் உண்டு. ஆனா தாவீது சொல்றாரு உபத்திரப்பட்டது நல்லதுங்கிறாரு. ஏசப்பா சொல்றாங்க உபத்திரவம் உண்டுன்னு சொல்றாங்க, ஆனாலும் நீ திடன்கொள். இப்ப உபத்திரவம் எதனால நல்லது? ஃபர்ஸ்ட் உபத்திரவப்பட்டதுனாலதான் நான் யாருன்னு முதல்ல என்ன கண்டுபிடிக்க முடியுது.
எப்ப எனக்கு உபத்திரவம், நெருக்கடி, பிரச்சனை வருதோ அப்பொழுதுதான் முதலாவது நான் யாருன்னு என்ன கண்டுபிடிக்க முடிகிறது, என்னை நான் அறிந்து கொள்ள முடிகிறது. அல்லேலூயா. சொல்லுவோம்ல, ஐயோ புத்தியை கடன் கொடுத்துட்டேன். என்னத்தை கடன் கொடுத்துட்டோம்? புத்தியை கடன் கொடுத்துட்டோம். எதையாவது ஒரு காரியத்தை செஞ்சதுக்கு அப்புறம் நம்ம என்ன செய்வோம்? நம்மளை நாமளே அப்பதான் ஆராய்ச்சி பண்ணுவோம். ஐயோ நம்ம செஞ்சது தப்பு, இப்படி பண்ணியிருந்தா நல்லா இருக்குமே. அப்ப பாருங்க, ஒரு உபத்திரவம் வருகிற பொழுதுதான் எதையோ ஒன்றை நம்ம கற்றுக்கொள்ள முடிகிறது. உபத்திரம் வருகிற பொழுதுதான் நான் யார் என்பதை நானே அறிய முடிகிறது. அது வரைக்கும் என்ன செய்யல, தலகால் தெரியாம நான் திரிகிறேன், வாழ்க்கை நடத்துகிறேன், தலைகால் தெரியாம ஓடுகிறோம். அப்ப நமக்கு ஒரு பிரச்சனைன்னு வரையில, ஒரு உபத்திரம்னு வரையில தான் நாம யாருன்னு நம்மளை கண்டுபிடிக்க முடிகிறது. அல்லேலூயா. அப்போ உபத்திரம் இப்போ நல்லதா கெட்டதா? முதல்ல நான் யாரு, நாம யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கே ஒரு உபத்திரம் தேவை இருக்கு. அப்படிதானே இல்லையா? எப்படி அப்படிதானேங்க? ரோமர் வாசிங்க பார்ப்போம், 5:3 வாசிங்க. 5:3.
அது மாத்திரமல்ல, உபத்திரவம் பொறுமையையும்,
அது மாத்திரமல்ல, உபத்திரவம் என்னத்தை கொண்டு வருதான்?
பொறுமையையும்,
பொறுமையை கொண்டு வருகிறது.
பொறுமை
பொறுமை எதை கொண்டு வருகிறது?
பரீட்சையையும்,
பரீட்சையை கொண்டு வருகிறது.
பரீட்சை நம்பிக்கையையும்,
பரீட்சை என்னத்தை கொண்டு வருதான்? நம்பிக்கையை கொண்டு வருகிறது.
நம்பிக்கை உண்டாக்குகிறது என்று நாங்கள் அறிந்து உபத்திரவங்களிலேயும் மேன்மை பாராட்டுகிறோம்.
பாருங்க, உபத்திரவங்களிலும் நாங்க என்ன பாராட்டுகிறோம்? மேன்மை பாராட்டுகிறோம். முதல்ல உபத்திரவத்தினால என்ன வருகிறதுன்னு சொல்றாரு?
பொறுமை.
பொறுமை. இன்னைக்கு எல்லாருக்கும் நமக்கு என்ன தேவை? பொறுமை தான் தேவை. நம்முடைய ஆண்டவர் எப்பொழுதுமே உபத்திரவத்துல தாங்க ஜெபத்தை கேட்கிறவர். அல்லேலூயா. அப்படிதானே? நம்ம சின்ன ஜெபம் அண்ணன் கூட்டு போனாங்க, எனக்கா மானூர்ல போய் ஜெபம் பண்ணிட்டு வந்தோம். ஆண்டவர் ஜெபத்தை கேட்டாரா இல்லையா? கேட்டார். எவ்வளவு சாட்சியா கொண்டு நிறுத்தி இருக்கிறாரு பாருங்க. அப்போ எந்த நேரத்துல அந்த இடத்தை வைக்கணுமோ அந்த நேரத்துல தான் வைக்க விடுவார். எந்த காரியம் எந்த நேரம் நடக்கணுமோ அந்த நேரத்துல தான் நடக்கும். பிரசங்கி 3:1 வாசிங்க பார்ப்போம். பிரசங்கி 3:1 ஞானி எழுதுகிறார், ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு காலம் உண்டு, வானத்தின் கீழ் இருக்கிற ஒவ்வொரு காரியத்திற்கும் ஒரு சமயம் உண்டு.
ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு காலம் உண்டு. வானத்தின் கீழிருக்கிற ஒவ்வொரு காரியத்துக்கும் ஒவ்வொரு சமயம் உண்டு.
அல்லேலூயா. எல்லாத்துக்குமே ஒரு காலத்தை கர்த்தர் நிர்ணயம் பண்ணி இருக்கிறார். அப்ப உபத்திரவத்திற்கென்று ஒரு காலம் இருக்கிறது. எலியா கூட புலம்பினார், ஆண்டவரே இந்த யேசபேல் எல்லாத்தையும் அழிச்சிட்டா, எல்லா ஊழியக்காரரையும் அழிச்சிட்டா, நான் ஒருவன் மாத்திரம்தான் மிச்சம் இருக்கேன், இப்ப என்னையும் கொல்லதுக்கு அலைகிறார்கள், நான் ஒருத்தன் மாத்திரம்தான் ஆண்டவரே இருக்கேன், யாருமே இல்லை அப்படின்னு அவர் நினைச்சுக்கிட்டார். யாரு? எலியா தீர்க்கதரிசி ஆண்டவரிடத்திலே போராடுகிற பொழுது, ஆண்டவரோடு தர்க்கம் பண்ணுகிற பொழுது சொல்லுகிறார், ஆண்டவரே எல்லா தீர்க்கதரிசியும் அழிச்சிட்டாங்க, நான் ஒருத்தன் மாத்திரம்தான் மிச்சம் இருக்கேன், என்ன ஒருத்தனை அழிக்கிறதுக்கு ரொம்ப தீவிரம் அடைகிறார்கள் என்று சொல்லி அவன் தன்னை ஆண்டவரிடத்திலே, ஐயா என்னை எப்படியாவது நீர் எடுத்துக்கோரும் அப்படிங்கிற அளவுக்கு போயிட்டார். அப்பதான் ஆண்டவர் பதில் கொடுக்கிறார், எப்பா நீ மட்டும் இல்லை, உங்க யாருக்குமே தெரியாம நான் எத்தனை பேரை வச்சிருக்கிறேன், பாகால்களுக்கு முடங்காதவர்கள், பாகால்களுக்கு முடங்காத முழங்கால்களை உடையவர்கள் எத்தனை பேரை வச்சிருக்கிறேன்? 7000 பேரை வைத்திருக்கிறேன்றார். எத்தனை பேர் வச்சிருக்கிறாரு? 7000 பேரை வைத்திருக்கிறேன். நீ ஒருத்தன் தான் இருக்கிற நீ நினைச்சிட்டு இருக்கிற, யாருக்குமே தெரியாமல் பாகாலுக்கு முடங்காத முழங்கால்களை உடையவர்களை 7000 பேர் இருக்கிறார்கள் என்பதை நீ மறந்து விடாதே, நான் வைத்திருக்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப எலியா எடுத்துக்கொள்ளப்பட்டாலும் எத்தனை பேர் இருக்கிறாங்க பின்னால? 7000 பேர் இருக்கிறார்கள் என்பது யாருக்கும் தெரியாது. ஆகாப்புக்கும் தெரியாது, யேசபேலுக்கும் தெரியாது. ஆகாப்பும் அழிந்து விடுவான், யேசபேலும் அழிந்து விடுவார்கள். ஆனால் அவர்களுக்கு பின்பு யார் தோன்றுவா? 7000 பேர்கள் தோன்றுவார்கள் என்பது அவர்களுக்கே தெரியாது. அப்ப உபத்திரம் இருக்கிற பொழுதுதான், ஒரு உபத்திரம் வருகிற பொழுதுதான் ஏதோ ஒரு மறைபொருள் வெளிப்படுகிறது. ஒரு மனிதனுக்கு உபத்திரம் வருகிற பொழுதுதான் ஒரு ஆசீர்வாதம் வெளிப்படுகிறது. உபத்திரம் வருகிற பொழுதுதான் ஒரு மனிதனுக்கு விடுதலை வெளிப்படுகிறது. ஹல்லேலூயா. அப்ப உபத்திரவம் நல்லதா கெட்டதா? நல்லது. அப்படிதானே? பழமொழி கேட்டிருப்போம்ல, கூரையில என்ன இருக்கு வரைக்கும், சோறு இருக்க வரைக்கும் காகத்தின் கூட்டம், அப்படிதானே? கேள்விப்படலையா அந்த பழமொழியை? ஏங்க நீங்க பெரிய ஆட்கள் சொல்லி தான் நாங்களே கேட்டிருக்கோம். ஆனா அதை எப்படி பேசுவாங்கன்னா, உண்மையான பழமொழி கூரையில் சோறு இருக்கும் வரை காகம். ஆனா அது மருவி மருவி எப்படிப்பட்ட கூரையில சோறு போட்டு 1000 காக்கா அப்படின்னு மருவிட்டு. ஆனா உண்மையான பழமொழி கூரையில் சோறு இருக்கும் வரை காகம். கூரையில சோறை போட்டு பாருங்க, அந்த சோறு எத்தனை பருக்க கிடக்கோ அது வரைக்கும் தான் அந்த காக்கா நிற்கும். அதுக்கப்புறம் அதை தேடனா கூட அது பாட்டில் அது வேலையை பார்த்துட்டு அது பறந்துருவோம், அடுத்து எங்க இருக்குன்னு ஓடிடும். இதே போலதாங்க உங்ககிட்ட செல்வம் இருக்கிற வரைக்கும் தான் உறவுகள். நம்மகிட்ட ஆசீர்வாதம் பணம் செழிப்பா இருக்கிற வரைக்கும் தான் நம்மை சுற்றி ஒரு கூட்டம் நிற்கும். அதே ஆசீர்வாதம் நம்ம விட்டு பிச்சுட்டு போயிட்டுன்னா எல்லாரும் பிச்சுட்டு ஓடிடுவாங்க. நெருக்கம் வருகிற பொழுதுதான், உபத்திரம் வருகிற பொழுதுதான் நம்ம கூட நிற்கிறவங்க யாருங்கிறதே கண்டுபிடிக்க முடியுது. புரிஞ்சுட்டீங்களா? இயேசுவை சிலுவையில் அடிக்க போறார்கள், கைது பண்ண போகிறார்கள் தெரிஞ்சவன அவ்வளவு பேர் ஓடி போயிட்டான். யார் கூட இருந்தவங்க? இயேசு கூட இருந்த சீசர்கள் எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க? சிதறி ஓடி போனார்கள். எப்ப உபத்திரவம் வருகிறதோ அப்பொழுது தாங்க நம்ம கூட இருக்கிற கூட்டத்தையே கண்டுபிடிக்க முடியுது, நம்ம கூட இருக்கிற நண்பர்களையே கண்டுபிடிக்க முடிகிறது. அப்ப உபத்திரம் வந்ததுனால தான் நான் யாருன்னு முதல்ல கண்டுபிடிக்க முடியுது. ரெண்டாவது, உபத்திரம் வந்ததுனால தான் என் கூட இருக்கிற கூட்டத்தாரெல்லாம் யாருங்கிறத கண்டுபிடிக்க முடியுது. மூன்றாவது, உபத்திரம் வரையில தான் சொந்தம் யாருன்னே கண்டுபிடிக்க முடியுது. அல்லேலூயா, அல்லேலூயா. சொந்தம் எப்ப கண்டுபிடிக்க முடியுது? சொந்தத்தை கூட, உறவுகளை கூட உபத்திரம் வருகிற பொழுதுதான் கண்டுகொள்ள முடிகிறது. நல்ல செல்வ செழிப்பா இருக்கையில எங்க அண்ணனுக்கு காணுமா, எங்க மாமாவுக்கு காணுமா, எங்க மச்சானுக்கு காணுமா, என் தம்பிக்கு காணுமா, எங்க அக்காவுக்கு காணுமா, அடுக்கி கொண்டே போவார்கள். அதே அண்ணனும் அதே அக்காவும் திவால் ஆயிட்டாங்கன்னா சொன்ன பெருமை பாராட்டின நாவுகளெல்லாம் ஓடி போயிரும். எப்ப உபத்திரம் என்று ஒரு வருகிற பொழுது. இப்ப பாருங்க, இந்த இடத்துல தாங்க உபத்திரம் வருகிற பொழுதுதான் நம்ம விட்டு பிரியாத ஒருத்தர் யாருன்னா இயேசு மாத்திரம்தான். அல்லேலூயா. எல்லா சூழ்நிலையிலும் நம்ம கூட இருக்கிற ஒரே ஒரு ஆள் யாருன்னா இயேசு மாத்திரமே. அல்லேலூயா. ஆண்டவர் உபத்திரவத்தின் காலத்திலும் நம்ம கூடவே இருக்கிறாருங்க. அப்ப உபத்திரவப்படுகிறதுனால அநேக காரியங்களை நீங்களும் நான் என்ன செய்ய வேண்டியிருக்கிறது? கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது, கற்றுக்கொள்ள முடிகிறது. அல்லேலூயா. அதைத்தான் தெள்ள தெளிவாக தாவீது சொல்றார், நான் உபத்திரவப்பட்டது நல்லது. அல்லேலூயா. அதே சங்கீதம் 22:24 நினைக்கிற வாசிங்க.
சங்கீதம் 22:24.
உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை
உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை
அவர் அற்பமாய் எண்ணாமலும்
அவர் என்ன செய்ய மாட்டாராம்? அற்பமா எண்ணாமல் அருவருக்காமலும்
அருவருக்காமலும் தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும் இருந்து
அவனுடைய தன்னுடைய முகத்தை, தேவன் தன்னுடைய முகத்தை அவனுக்கு உபத்திரப்படுகிறவனுக்கு மறைக்காமல்
தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில்
தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவனை கேட்டருளினார்.
அவனை கேட்டருளினார்.
அல்லேலூயா. எவ்வளவு அழகா எழுதுறாரு பாருங்க தாவீது. உபத்திரவப்படையில மட்டும் அவர் உபத்திரப்படுகிற பொழுது நம்ம கூட இருந்தவங்களாம் அற்பமாயிட்டு இனிமே இது ஒப்பராது, இதெல்லாம் திவாலாயிட்டு இனிமே கூட இருந்து பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லி எல்லாரும் ஓடிட்டாங்க. ஆனா இயேசு பாருங்க, உபத்திரவத்திலையும் கூட இருக்கிறார், அற்பமா எண்ணாதபடிக்கு. அல்லேலூயா. உபத்திரவத்துல இப்ப யாரு கூட இருக்கிறா? தேவன் மாத்திரம், இயேசு மாத்திரம் தாங்க நம்ம கூட இருக்கிறார். அற்பமா எண்ண மாட்டாரா, நம்மளை ஏளனமாய் பார்க்க மாட்டாரா. பாருங்க, நம்ம கூடயே சுத்துவான், நம்ம கூடயே இருப்பான். நம்மகிட்ட பாக்கெட்ல வெயிட்டா பணம் இருக்கிற வரைக்கும் நல்லா நம்மகிட்ட கறந்து நம்மகிட்ட வாங்கி சாப்பிட்ற வரைக்கும், அவன் கேட்கறதெல்லாம் நம்ம கொடுத்து அவனை சந்தோஷப்படுத்துற வரைக்கும் நம்மளை புகழ்ந்து கொண்டே இருப்பான். அப்பெல்லாம் நமக்கு ஆலோசனை சொல்ல மாட்டான். நம்ம பை திவாலானதுக்கு அப்புறம் நமக்கு பின்னால போய் என்ன சொல்லுவான் தெரியுமா? அவன் தலையாள் தெரியாம ஆடுனா அதனாலதான் அழிஞ்சு போனான். நேற்று வரைக்கும் எங்க இருந்தான்? நம்ம கூட உட்கார்ந்து நம்மகிட்டே வாங்கி தின்னுட்டு நம்மளையே புகழ்ந்துகிட்டு இருந்தவன் இன்னைக்கு நம்ம திவால் ஆனவுடனே அதே வாய் எங்க போய் பேசுது? அவன் ஆடுன ஆட்டத்துக்கு அழிஞ்சிட்டான் ஐயா. பாருங்க. ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு? உபத்திரவத்திலே நான் அவனை அற்பமாய் எண்ணாமல், உபத்திரவத்திலே எண்ணாத, அற்பமாய் எண்ணாதபடிக்கு. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, உபத்திரம் வருகிறது நமக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொண்டு வரப்போகிறது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்தியாவில் மத மாற்ற தடை சட்டம் வரணும். நெருக்கம் வருகிற பொழுது தாங்க பெருக்கம் இருக்கு. ஏற்கனவே அந்த சட்டம் இருக்குங்க, அவ்வளவுதான். இருக்கா இல்லையா? அதுக்காக நான் போடுங்கன்னு சொல்லலை அந்த சட்டத்தை, புரிஞ்சிட்டீங்களா? ஆண்டவர் அந்த ஏற்கனவே அந்த சட்டம் இருக்கு, அது வெளிப்படைத்தன்மையில் இல்லை, அவ்வளவுதான். அதனால என்னன்னு செஞ்சிட முடியும்? ஆண்டவர் சொல்றார், சங்கீதம் 120:1 சொல்றாரு. என்ன சொல்றாரு?
என் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன்,
என் நெருக்கத்திலே நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு என்ன செஞ்சாராம்?
அவர் எனக்கு செவி கொடுத்தார். செவி கொடுத்தார்.
செவி கொடுத்தார்.
காலங்கள் 3 காலங்கள் பிரிக்கப்பட்டு 4வது காலம் இறுதி காலம். இப்ப நம்ம எந்த காலத்துல நிக்கிறோங்கிறதா தெரியுமா? நம்ம எந்த காலத்துல இருக்கோம்? வேதத்துல ரெண்டு ரெண்டா பிரித்தார். மொத்த ஆண்டவர் எத்தனை நாளைல ஓய்வெடுத்தார்? எல்லாத்தையும் எவ்வளவு நாட்கள்ல உண்டாக்கினாரு? 6 நாட்கள் எல்லாத்தையும் பரிபூரணப்படுத்தினார். 7ஆம் நாள் எல்லாம் சரியாயிட்டுன்னு சொல்லி என்ன பண்ணிட்டாரு? ஓய்ந்திருந்துட்டார். 7ஆம் நாள்ல ஏதாவது செய்ய வேண்டிய பாக்கி இருந்துச்சா? எல்லாமே இல்லை. எல்லாத்தையும் பரிபூர்ணமா நிறைவேற்றி 6வது நாள்ல முடிச்சுட்டு 7வது நாள் ஓய்ந்திருந்தார். அப்ப அந்த 6 நாட்கள் நீங்க நல்லா நம்ம வேதத்தை எப்போதுமே வேதத்தை ஆராய்ந்து பார்க்கணும். அப்ப பாருங்க, இந்த 6 நாட்களையும் ரெண்டு ரெண்டாக பகுக்க வேண்டும். முதலாவது இரண்டாவது இரண்டு பகுதி மனசாட்சியின் காலம். 2000 ஆண்டுகள் மனசாட்சியின் காலம். அடுத்து இரண்டாவது ஒரு பகுதி நியாயப்பிரமாணத்தின் காலம். முதல் காலம் மனசாட்சி. அப்ப நியாயப்பிரமாணம் கொடுக்கப்படலை. தப்பு செய்யணும் செய்யக்கூடாதுங்கிறது மனசாட்சியின்படி வாழ்ந்த காலம், அது மனசாட்சியின் காலம். இரண்டாவது காலம் நியாயப்பிரமாணத்தின் காலம். இப்ப 4000 ஆண்டுகள் 4 நாட்கள் கடந்து விட்டது. இப்போ 5 6, ஐந்தாவது ஆண்டு ஆறாவது ஆண்டு. இயேசு கிறிஸ்து வந்து இப்ப எத்தனை வருஷம் ஆச்சு? 2000 வருஷம் ஆயிட்டு. அப்படிதானையா? அதனால தானே கிபிங்கிறோம். கிபி 2019. 2000தோட 6வது நாள் நிறைவு பெற்று விட்டது. எத்தனாவது நாள்? 6வது நாள் கிருபையின் காலம், மனசாட்சியின் காலம், நியாயப்பிரமாணத்தின் காலம், கிருபையின் காலம். இன்னும் கிருபையின் காலம்னு சொல்லி வண்டி ஓட்டிட்டு இருக்கக்கூடாது. வேதத்துல ரொம்ப தெளிவா எழுதப்பட்டிருக்கு. மனசாட்சியின் காலம் 2000 காலம் முடிந்தது. என்றைக்கு மோசேயின் கரத்துல நியாயப்பிரமாணத்தை கர்த்தர் கொடுக்கிறாரோ அன்றோட 2000 ஆண்டு முடிந்து, அதிலிருந்து தொடங்கி இயேசு கிறிஸ்து புதிய உடன்படிக்கை உண்டு பண்ணுகிற பொழுது அங்கே 2000 ஆண்டு முடிந்து, அடுத்து இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்த நாள்ல இருந்து 2000 ஆண்டு கழிச்சாச்சு. கிருபையின் காலமும் முடிஞ்சு போச்சு. இயேசு கிறிஸ்து பிறந்தவுடனே நியாயப்பிரமாணம் அடிபடுகிறது, நிறைவேறுகிறது, நியாயப்பிரமாண காலம் முடிகிறது.
இயேசு கிறிஸ்துவுடைய காலத்திலிருந்து 2000 ஆண்டுகள் கிருபையின் காலம் முடிந்தது. என் ஆண்டவர் சொல்லுகிறாருடைய வருகையின் அடையாளத்துக்கு சொல்லுகிற பொழுது வானங்கள் எல்லாம் மட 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 என்று சொல்லி என்ன செய்யுமா? விழுங்கும், குலுங்கும், அதிரும், பூமி அதிர்ச்சி, கொலை கொள்ளை, தாய்க்கு விரோதமாய் பிள்ளை, பிள்ளைக்கு விரோதமாய் தாய், மகனுக்கு விரோதமாய் தகப்பன், தகப்பனுக்கு விரோதமாய் மகன், இப்படிப்பட்ட சம்பவங்கள் எல்லாம், யுத்தங்களை கேள்விப்படுவீர்கள், பூமி அதிர்ச்சிகளை கேள்விப்படுவீர்கள், இயற்கை சீற்றங்கள், இப்படி பல சம்பவங்களும் அவருடைய வருகையின் நாட்களுக்கு என்னவா இருக்குமா? அடையாளம். இந்த உபத்திரவம் எல்லாம் ஆண்டுடைய வருகைக்கு அடையாளம். ஆனால் சொன்னாரு, இந்த பாடுகள், இந்த உபத்திரவம், இந்த இதெல்லாம் எதுக்கு? தேவனுடைய வருகைக்கு ஆரம்பம் தான் சொல்லி இருக்கிற ஒழிய வரப்போறாருன்னு சொல்லல. ஆரம்பம். இந்த வேதனைகளும் இந்த உபத்திரவங்களும் எதுக்கு ஆரம்பம்? அவருடைய வருகைக்கு ஆரம்பம். அல்லேலூயா. இப்ப நம்ம எந்த காலத்தில் இருக்கோம்? உபத்திரவத்தின் காலம், கிருபையின் காலம்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. கிருபையின் காலம் நிறைவேறி முடிந்து 2000 முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு நிறைய பேர் கிருபையின் காலம்னே பிரசங்கம் பண்ணிட்டு இருக்காங்க. வேதத்தை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். என் தேவனாகிய கர்த்தர் அந்த உபத்திரவ காலத்திலே 7ஆம் நாள் என்ன செஞ்சு கொண்டிருந்தாரு? ஓய்ந்து கொண்டிருக்கிறார். அவருடைய 7 கண்களும் பார்த்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு சம்பவங்களையும் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டே இருக்கிறார். இன்னைக்கு மீடியாக்கள் என்ன செய்யப்படுகிறது? சில செய்திகளை போடக்கூடாது என்று தடை செய்யப்படுகிறது. இப்படி பல சம்பவங்கள், இதெல்லாம் ஆட்சியாளர்களால் ஏற்படுத்தப்பட்டதல்ல, தேவ வேத வாக்கியத்துடைய நிறைவேறுதல். சிலர் கைது செய்யப்படுவார்கள், சிலர் சிறையில் அடைக்கப்படுவார்கள், சிலர் கொலை செய்யப்படுவார்கள், சிலர் இரத்த சாட்சியாய் மரிப்பார்கள் என்று யார் சொல்லிருக்கா? இயேசு சொல்லியிருக்கிறாருங்க. வேத வாக்கியங்கள் நிறைவேறும்படியான காரியங்கள் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அவருடைய வருகைக்கு இதெல்லாம், இந்த உபத்திரம் எல்லாம் ஆரம்பம். இப்ப இது கிருபையின் காலமா போ? இல்ல இல்ல, அப்படி கிருபைக்குள்ள மறைக்கப்படுகிறோம், அவ்வளவுதான். கிருபையின் காலம் அல்ல, கிருபையின் காலம் முடிந்து விட்டது. உபத்திரவத்தின் காலத்தில் இருக்கிறோம். அப்ப இந்த உபத்திரவத்தெல்லாம் நம்ம என்ன செய்து கொள்ள வேண்டுமா? நல்லதென்று எடுத்துக்கொள்ள வேண்டும்.
உபத்திரம் வந்துட்டுனாலே இப்ப நமக்கு என்ன தோணணும் தெரியுமா? ஓ, எங்க அப்பா சீக்கிரம் வரப்போறாரு. இந்த உபத்திர உலகத்தில் இருப்பதை விட உபத்திரம் இல்லாத உலகத்தில் நான் போக போறேன். அப்ப பாருங்க, உபத்திரத்தினால இப்ப என்னதான் வரப்போகுது அப்படின்னு ஏதோ ஒரு பெரிய ஆசீர்வாதம் வரப்போகுது. இங்க கிடந்து கஷ்டப்பட்டு என்ன துன்பப்படுறதை விட அவருடைய நித்திய வாழ்விலே, நித்திய ராஜ்யத்தில், பரலோக சாம்ராஜ்யத்தில் நம்ம போய் இருப்பது எத்தனை மேன்மையான ஒரு காரியம். அல்லேலூயா. அப்போ இந்த உபத்திரம் இப்ப எதுக்கு? நல்லது தானே? இந்த உபத்திரத்தை சீக்கிரம் அனுபவிச்சாதான் எங்க போக முடியும்? ஆண்டவருடைய வருகைக்குள்ள போக முடியும். அப்போ உபத்திரவப்பட்டது நல்லது. உபத்திரப்படுகிறதுனால ஒரு நன்மை.